வருங்கால முதலமைச்சர் பொதுச் செயலாளர் ஆனந்த் சொல்லிட்டு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
இது வந்து விசாரிச்சேன் இப்போ தான். இது யாரோ நம்ம மேலே இருக்க இங்கே இங்கே ஓட்டல, செங்கல்பட்டில் ஓட்டிக்கிறேன். நம்மளுக்கு அந்த மாவட்டம் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அங்கே ஓட்டி வச்சிருக்கேன். யார் ஓட்டினா தெரியல. இப்போ விசாரிச்சுன்னுக்கிறேன். இந்த போஸ்ட் நம்ம அடிக்கல அடிக்கல.
நான் இல்லண்ணா உங்க நான் நான் உங்க பேரை யூஸ் பண்ணி தான் சமூக வலைதளங்கள்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு.
இது வேணும்னு இது வைரல் ஆக்கி வச்சிருக்காங்க. அந்த போஸ்ட் போ போட்டுட்டு இருக்காங்க. யாருன்னு தெரியல. ஆனால் இந்த நம்ம சென்னையில் இங்கே ஓட்ட செங்கல்பட்டில் ஓட்டிருக்காங்க. இப்போ தான் செங்கல்பட்டில் ஒரு ராதா டிசைன் ஒரு கடையில் போயிட்டு டிசைன் பண்ணி வேணும்னு பண்ணி என் மேலே இருக்க இதில் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு செங்கல்பட்டுக்கு சம்மந்தம்.
இல்ல எதிர்கட்சிகளோட இதா இருக்கும்.
ஆமாம் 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 எதிர்கட்சியோட சதியாக தான் இருக்கும். ஏன்னா தொடர்ந்து விஷயங்கள்லாம் வந்துட்டு வய விஷயம் த தளபதி வீட்டு அருகில் நம்ம இருக்க மாவட்ட செயலர்னால நம்ம மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இதுமாரி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து தவறான, வன்மையாக கண்டிக்கிறேன். இது யார் பண்ணாங்களோ அவங்க வன்மையாக கண்டிக்கிறேன். ஆனால் அந்த டிசைன் ஆஃபீஸ் போயிட்டு யார் அடித்தா என்ன ஆச்சா அவங்க மேலே இப்போ இப்போ பசங்க போயிட்டு இருக்காங்க செங்கல்பட்டுக்கு. அவங்க ஃபோனை கட் பண்ணுறாங்க அடிக்கடிக்கு. ஃபோனை கட் பண்ணால் நான் பெங்களூரில் இருக்கேன், இங்கே இருக்காங்க, நம்மகிட்டே இது பண்ணுறாங்க. அதில் டிசைனுன்னு ஒன்று போட்டிருக்கு. அதில் ராதா டிசைன் ஒன்று போட்டிருக்கு. யாரோ ஒன்று வேணும்னு பண்ணியிருக்காங்க. அது
தலைமைக்கு தெரியுமாண்ணா?
நான் உட்க
இது தலைமைக்கு தெரியும்.
தலைமைக்கு தெரியாது.
அண்ணா உங்களை பதவி கிடைக்காத யாராவது உட்கட்சி பூசல்ல பண்ணிருக்கலாமா?
பதவி கிடைக்காது. சென்னையில் இருக்கவங்க பண்ணியிருந்தாலும் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லலாம். சென்னையில் இருக்கவங்க எல்லாருக்கும் இது பண்ணியாச்சு. செங்கல்பட்டில் யாரோ ஒருத்தவங்க இது மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஓகே.
நம்ம மாவட்டத்துக்கு சம்மந்தம் இல்லை. செங்கல்பட்டில் யாரோ இது மாதிரி பண்ணியிருக்காங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.